ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, கரைகள் வந்து சும்மா இருக்கணும்னு நினைச்சா கூட அலைகள் வந்து விடாது, மரங்கள் வந்து ஓய்வு எடுக்கணும்னு நினைச்சா கூட காத்து வந்து விடாது.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசியல் வந்து நிதானமா இருக்கணும்னு நினைச்சோம்னா ஆளுநர் வந்து விட மாட்டாரு, எதையாவது ஒண்ணு வந்து கொளுத்தி போட்டுருவாரு.
ஓகே. ஆ.
அதே மாதிரி நேத்து ஒண்ணு பண்ணியிருக்காரு.
என்ன பண்ணியிருக்காரு? எங்க பண்ணியிருக்காரு?
ஆமா, கடலூர் மாவட்டம் வடலூர்ல வள்ளல் பெருமானுடைய இருநூறாவது ஜெயந்தி விழா நடந்தது.
ம்.
அதுல கலந்துகிட்டு வள்ளல் பெருமானுடைய சிறப்புகள்லாம் எடுத்து பேசியிருக்காரு. வள்ளல் பெருமானை பத்தி யாராவது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். புலால் உண்ணாமை போன்ற நிறைய நல்ல விஷயங்களை வள்ளல் பெருமான் இந்த உலகத்துக்கு வந்து சொல்லிட்டு வந்து போயிருக்காரு. அதுல பேசுறப்ப ரவி இருக்காருல்ல, என்ன சொல்லியிருக்காருன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு அந்த வரிகள் இருக்குல்ல, வள்ளல் பெருமான் சொன்ன அந்த ஃபேமஸான வரிகள் இருக்குல்ல, அதே சனாதன தர்மத்துலதான் வருது.
ம். ஆமா. என்ன சொல்றாரு?
ஏன் இவ்வளவு ஷாக் ஆகுறீங்க?
அப்படின்னு சொல்லியிருக்காரா?
ஆமா, இதை வந்து சில பேர் காழ்ப்புணர்ச்சியினால அறியாமையினால வந்து சொல்லாம இருக்காங்க, மறைச்சிடுறாங்க.
ஆஹ. ம்ஹ்ம்.
ஆயிரம் ஆண்டுகளா சனாதர்மத்துடைய சனாதன தர்மத்துடைய உச்ச நட்சத்திரம் வள்ளலார் தான் சொல்லிட்டு உச்சத்துல கொண்டே வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு. வடலூருக்கே இப்பதான் போயிருக்காரு. பல்லாயிரம் ஆண்டு வரலாறுலாம் பேசிட்டு இருக்காரு.
ஆமா, என்னன்னா வள்ளல் பெருமான் வந்து ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாதுன்னு ஒரு நினைச்ச மனுஷன்தான்.
அ. ஆ. ஓகே.
அதனாலதான் நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்க அணையா விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சமமாக ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடணுங்கிறதோடய தான் அது பொருள்.
ம், ம்.
இன்னொன்னு வந்து வ-, வயிற்றுக்கு வந்து பசியும் ஆத்துறாங்க, அங்க வந்து ஒரு சமூக நீதி அங்க இருக்கு. இப்ப முன்னாடியில எல்லாம் பாக்குறப்ப இப்பவே ஏற்றத்தாழ்வுகளா இருக்கு.
ம், ம்.
நம்ம கோயிலை பத்தி பேசுறோம் நிறைய இடங்கள்ல என்ன நடக்குதுன்ட்டு.
ஆமா.
அப்ப நூறு வருடங்கள் நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு பின்னோக்கி நீ பாரு எப்படி இருந்திருக்கும்ட்டு. அப்பயே உடச்செறிஞ்சவர் தான் வந்து வள்ளல் பெருமான்.
ம்.
அவருடைய வரியிலே குறிப்பிடுறாரு, மதித்த சமயதம் வழக்கெல்லாம் மாய்ந்தது, வரணாசிரமம் என்னும் மயக்கமும் சாய்ந்தது.
ம்.
வரணாசிரமம் என்னும் மயக்கமும் சாய்ந்ததுன்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு.
ஆனா இவர் வந்து ம்.
சனாதனத்துக்கு எதிராகவே பேசியிருக்காரு. இதுதான் சு வெங்கடேசன் எடுத்து போட்டு நீங்க வள்ளுவரையும் வள்ளலாரையும் விழுங்கவே முடியாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு.
ஆ. ம்.
ம்.
ஆமா. அவங்க ரெண்டு பேரும் கலக குரல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அ இது த- இவரு அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்காருல்ல, அதுவும் அவரும் வந்து இதுக்கு கடுமையா வந்து எதிர்வினையாற்றியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அ சமூ சமரச சன்மார்க்க நெறிமுறைகளை பின்பற்றினவர் வள்ளலாரு, அதை போய் சாதா சனாதனத்தோட போய் ஒப்பிடுறாரு, இவருக்கு வந்து வரலாறே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அ ஒன்றிய அரசு இவர் மேல தனிப்பெரும் கருணை காட்டுறதுனால அ ஆளுநர் மாளிகை வந்து சனாதன கூடாரமா மாத்துற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
அவரோட கருத்துக்கள் எல்லாத்தையும் புறக்கணிக்க வேண்டியவை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
அ வள்ளலாரை பின்பற்ற நிறைய பேர் வந்து அவருக்கு எதிரா வந்து கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா சத்தியஞான சபையால அமைச்சாருப்பா.
ம்.
இப்ப முன்னாடி எல்லாம் இப்பவே கோயிலுக்கு எல்லாம் போக முடியாம இருக்குல்ல, அப்ப அந்த ஞான சபைக்குள்ள யார் வேணாலும் வந்து வழிபடலாம்.
ம்.
ஜோதி வழிபாடு தான் நாங்க.
ம், ம்.
அந்த சாமி இந்த சாமி இல்லாம ஜோதி நீ வழிபட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து நியூட்ரல் ஆக்குனவர்.
ஆமா.
கடைசியில் அவரே வந்து சனாதன தர்மத்தோட உச்ச நட்சத்திரம்னாரு.
இன்னும் கொஞ்சம் இன்னும்
வாடிய பேரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொல்றது இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிருந்தாலுமே வருத்தப்பட்டிருப்பாப்புல. வாடி இருப்பாரு வள்ளல் பெருமான், பாவம் வள்ளலார்.
ஆமா. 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 ஆனா இவர் என்ன பண்றாரு, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா யார் யாருக்கு தமிழ்நாட்டுல ஆதரவு இருக்கு எல்லாத்தையும் சனாதனங்கிற வண்டியில ஏத்துங்கன்ட்டு ஏத்திடுவாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கொஞ்ச நாள் போனா பெரியாரே சனாதனத்தோட சூப்பர் ஸ்டார்னு சொன்னாலும் சொல்லுவாரு.
ஆமா, எல்லாத்தையும் சனாதனத்துக்குள்ள அடுக்கிறது, அதுக்குள்ள வைக்கிறது, அது வந்து சத்தியமாகுமா இல்ல தர்மமாகுமா?
ஆ. ம்.
ஆஹ் எல்லாத்தையும் சனாதனம்னு சொல்றதே முதல்ல தர்மமாகுமா?
ம். ஆமா. இது வந்து ஆளுநர் வந்து ஆனா போற இடங்கள்ல எல்லாம் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு சர்ச்சையா.
அவருக்கு அந்த டாபிக் தான் தெரியும் போல இருக்கு.
எங்க
ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருப்பாரு, எங்க போனாலும் பேசுவாங்கல்ல பசங்க.
ஆமா. மற்ற மாநிலங்கள்ல பாஜக தலைவர்கள் பேசுவாங்க, இங்க வந்து தலைவர்கள் பேசினா சிக்கலாயிடுமோன்னு சொல்லிட்டு இவரை வச்சு பேச வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் திமுக தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனா எல்லா இடங்களும் ஒரே டாபிக் தான் பேசுவார் அவரு, எல்லா இடங்களும் இதே டாபிக் தான் பேசுறாரு.
ம். ஆமா, எல்லா இடத்துலயும் சனாதனம் அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு.
ஆமா Varun, டக்குன்னு எனக்கு ராமர் தான் ஞாபகம் வராரு.
ம். ம்.
ஏன்னா இப்ப ADIPURUSH ஒரு படம் வந்திருக்குல்ல, அந்த படத்தை பத்தி பத்தியா ஏகப்பட்ட சர்ச்சைகள் வடநாட்டுல போய்கிட்டு இருக்கு.
ம். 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 ஆமா, போயிட்டு இருக்கு. அவங்க வந்து படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே ஹனுமாருக்கு வந்து எல்லா தேட்டர்லயும் ஒரு சீட் விடுவோம் அப்படின்னாங்க.
ம்
ஒரு சீட்டு தானே விட சொன்னேன், எல்லா சீட்டும் ஹனுமார் உட்காந்துருக்க மாதிரி விட்டுட்டீங்களேங்கிற மாதிரி தான் இருக்குது.
பட் அனுமாரோட நிலைமை ரொம்ப பாவம் இல்ல, எல்லா ஷோவும் உட்காந்து தனியா வேற உட்காந்து பார்க்கணும்.
ஆமா, பார்க்கணும். ஆனா அதுல என்ன சர்ச்சை அப்படின்னா, ஆஹ்
இப்ப அது டாபிக் கிடையாது, அந்த டைலாக் ரைட்டருக்கே மெட்டல் எடுத்திருக்காங்க.
ஆமா, அவர் வந்து தப்பா எழுதுறாரு, அதை தப்பா சித்தரிச்சுட்டார் ராமாயணத்தை அப்படின்னு சொல்லி அவருக்கு கொலை மிரட்டல்கள்லாம் வந்துட்டு இருக்கு அந்த ரைட்டருக்கு. அதை தாண்டி வந்து அகில இந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சங்கம் வந்து பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்
இதுல வந்து சனாதன தர்மத்தை வந்து அவமதிச்சுட்டாங்க, ராமரை அவமதிச்சுட்டாங்க, சீதையை அவமதிச்சுட்டாங்க, எல்லாரையும் அவமதிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம் ம் ம்
இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் வந்திருக்காரு. ஞாயிற்றுக்கிழமையில சின்ன வயசுல இருக்கும்போது இவரை பாக்குறதுக்காக நம்மலாம் டிவி முன்னாடி உட்கார்ந்துருப்போம்ல, சக்திமான் முகேஷ் கண்ணா, அவருக்காக சில்லறையெல்லாம் செதற விட்டுருப்போம்.
சக்திமான், ஆமா. ம்
ஆனா அவர் இப்ப பேசியிருக்கிறத பார்த்தா இவருக்காக விட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரும் இதே தான் சொல்றாரு, ராமரை அவமதிச்சிட்டாங்க, இதை அவமதிச்சிட்டாங்க எல்லாம் சொல்றாரு.
ம்
விமர்சனங்களை தாண்டி ஒரு விஷயம் வைக்கிறாரு அவரு.
ம்
என்ன சொல்றாருன்னா, இவங்க இந்த டீம் ஒட்டுமொத்த டீம் இருக்காங்களா, ADIPURUSH டீம், அவங்க எல்லாரையும் ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல வச்சு எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
சின்ன வயசுல
சக்திமான், நீங்க யாராவது எரிச்சீங்கன்னா போய் காப்பாத்துறதா நீங்க இருக்கீங்க, நீங்களே எரிக்க சொல்லலாமா?
ஆமா, சுத்திக்கிட்டே வந்து காப்பாத்துவாரு. இப்ப இவரே வந்து ஆமா அந்த மாதிரி பேசி
இது வன்முறை அல்லவா? உங்களுக்கு படம் பிடிக்காம இருக்கலாம், அதுக்கு இப்படி எல்லாமா செட் பண்ணி கொடுப்பாரு?
ஆமா. ஆனா வந்து இது வந்து இந்த படத்தை வந்து பிஜேபி காரங்களாம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பா மகாராஷ்டிராவோட துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் வந்து இந்த படத்தோட அந்த ட்ரெய்லர்லாம் போட்டு காமிச்சு ட்விட்டர்லாம் போட்டு எல்லாரும் பாருங்க அப்படின்லாம் ப்ரொமோட் பண்ணாரு.
ம்
பல்வேறு பாஜக தலைவர்களும் ப்ரொமோட் பண்ணாங்க.
ம்
இப்போ பார்த்தா வடநாட்டுல இந்த படமே தப்பு, இவங்க எடுத்ததே அப்படின்ட்டு எதிரா திரும்பிட்டாங்க.
பேக் ஃபயர் ஆயிடுச்சு ஃபுல்லாவே. அதுல ஆல்ரெடி சிஜி சரியில்லை பாருங்க, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட எவ்வளவு எப்படி ராவணனை பத்ததில் அழகா காமிக்கிறாங்க, பட் இதுல சரியா ராவணனை காட்டலன்ற ஏகப்பட்ட பிரச்சனை.
ஆமா. டபுள் டக்கர் பஸ் மாதிரி மேல மேல பத்து தலையை போட்டு விட்டுருந்தாங்க.
ஏன்னா அங்க ஃபுல்லாவே ராமர் வச்சுதான் அரசியல் நடக்குது.
ம்.
உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன், மிகைப்படுத்தி எல்லாம் சொல்ல நடந்த சம்பவத்தை வந்து அப்படியே நான் வந்து சொல்றேன்.
ம். ம்.
நம்ம ஆனந்த விகடன் டீம்ல ஸ்ரீராம்னு ஒரு நபர் இருக்காரு. அவர் ஸ்போர்ட்ஸ் பத்தி தொடர்ந்து ஆனந்த விகடன்ல எழுதுவாரு, ஸ்போர்ட்ஸ் விகடன்லயும் வந்து பேசுவார் யூடியூப்ல.
ம்.
அவர் வந்து அந்த ஐபிஎல் ஃபைனல் குஜராத் போயிருக்காரு. குஜராத் போனவர் மேட்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு காந்தியோடைய சபர்மதி ஆசிரத்துக்கு போயிருக்காரு.
ம்.
அங்க போய் கால் டாக்ஸி இறங்கின உடனே அந்த டிரைவர் கிட்ட உங்க பேரு என்னன்ட்டு ஸ்ரீராம்னு இருக்காரு. காசே வாங்கலையா அவரு.
ஆஹா! இந்த வசதியெல்லாம் இருக்கா?
எந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து அந்த ஸ்ரீராம்ங்கிற பேர்ல இருக்காங்க கேட்டு ஆடி போயிட்டேன் நானு.
பாருங்க, அப்ப எவ்வளவு பேரு ஒரு நாளைக்கு எல்லாருமே அந்த பேருக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வருமானமே இருக்காதே.
பரவாயில்லைங்கிறாங்க, ராமருக்கு சேவை செய்யறதுதான் எங்களுடைய முழு நேர தொழிலுங்கிறாங்கப்பா அவங்க.
ஓகே. குஜராத், யூபிலலாம் இப்படிதான் போல.
ஆமா, நீங்க உடனே அங்க போனா ராமர்னு சொல்லி ஒரு சில மகளாம் பண்ணலாம் நினைக்கிறியே, இல்ல கேட்க மாட்டாங்க.
ஆதார் கார்டுலாம் கேட்க மாட்டாங்கல்ல. அப்ப சும்மா சொல்லிட்டு போய்க்கலாம் ஃப்ரீ ரைடு.
கடவுள்களை பத்தி பேசுறப்ப சில கடவுளை பார்க்கணும்னா சில மக்களுக்கு வந்து அனுமதியே கிடைக்கிறது இல்லை.
ம்.
நம்ம சமூக நீதி சமத்துவம்னு இங்க பேசிக்கிட்டு இருந்தா கூட நடைமுறையில சில கோயில்கள்ல சாத்தியம் இல்லாத ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஆஹ் கரூர் குளித்தலை வீரமைப்பட்டி பகுதியில வந்து காளியம்மன் கோயில் இருக்கு. அங்க வந்து ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த இளைஞர் சக்திவேல் உள்ள போக முயற்சி பண்ணப்ப மாற்று சமூகத்தால தடுத்து நிப்பாட்டப்பட்டு வெளியே அனுப்பப்பட்டாரு. இது அந்த ஏரியால மிகப்பெரிய பிரச்சனையா வெடிச்சது. கோட்டாட்சியர் வந்து அந்த கோயிலுக்கு சீலே வச்சுட்டுலாம் வந்து போனாங்க. இப்ப மாவட்ட ஆட்சியாளர் பிரபு வந்து தலையிட்டு மூன்று கட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்து பிறகு அந்த மக்கள் வந்து சம்மதிச்சிருக்காங்க.
ஓகே.
இப்ப அந்த பட்டியலின இளைஞர்கள் எல்லா மா சமூகத்தை சேர்ந்தவங்க அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க நேத்து.
ம். இது அப்படியே தொடர்ந்து நடக்கணும். அந்த கோயில்ல, எல்லா கோயில்லயுமே நடக்கணும்.
ம்.
இதே மாதிரி அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில்லையும் இதே நிலைமை தான். சீல் வச்சாங்க.
ம்.
இப்போ வந்து அந்த சீல் வச்சதை திறக்கணும் கோயிலை அப்படின்னு சொல்லி அந்த விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த சுதாங்கிறவங்க வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருந்தாங்க, உயர் நீதிமன்றத்துக்கு.
ம்.
ஏன்னா ஆகம விதிகள் வந்து மீறப்படுது, கோயில் பூட்டியே இருக்கிறதுனால பூஜைகள் பண்ணல, அபிஷேகங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி முறையிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த இதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க உயர்நீதிமன்றம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து அறநிலைத்துறை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால நீங்க வந்து அஹ், இது பண்ணுங்க, நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க, அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கிறதுனால நாங்க தலையிட விரும்பல அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்க கிட்ட போக சொல்லியிருக்காங்க அறநிலைத்துறை கிட்ட.
ம்.
அதனால அந்த கோயில் வந்து இதே மாதிரி சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தி திறந்து வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் அடுத்த தலைமைச் செயலாளர் யார் அப்படிங்கிற கேள்விதான் தலைமைச் செயலத்தை சுத்தி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த போஸ்டிங் மிக முக்கியமான ஒரு போஸ்டிங். இப்ப யார் அந்த போஸ்டிங்ல இருக்கான்னா இறையன்பு தான் வந்து இருக்காரு. அவருக்கு ஜூன் முப்பதோட ரிட்டையர்மெண்ட்டு. அதுக்கு பிறகு யார் அப்படின்னா மூணு பேருடைய பேர் வந்து அடிபடுது. எஸ் கே பிரபாகர், ஹன்ஸ்ராஜ் வர்மா, அதுக்கப்புறம் வந்து சிவதாஸ் மீனா. சிவதாஸ் மீனா வந்து நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளராக இருக்காங்க. இவங்களுடைய பேரு தான் வந்து இப்ப நம்பர் ஒன்னுல வந்து இருக்கான்.
ம்.
இவருடைய பதவி காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்கும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவருடைய பேரை டிக்கெட் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. காலையில தலைமைச் செயலகத்துல இது சம்பந்தமா மீட்டிங் முதல்வர் தலைமையிலே வந்து நடந்தது.
ம்.
எப்படி தலைமைச் செயலாளரோ அதே மாதிரி இந்த சைடு டிஜிபி வந்து ரிட்டையர்மெண்ட் அவருக்குமே அங்க பெரிய பட்டியலே வாசிக்கிறாங்கப்பா.
ஆமா. ம்.
அடுத்து யார் வருவாங்கன்னா ஏ கே விஸ்வநாதன் இருக்காரு, சங்கர் ஜிவால் இருக்காரு, பி கே ரவி இருக்காரு, சீமா அகர்வால் இருக்காங்க போன்ற ஏகப்பட்ட பேர் இருக்கு அதுல.
ஆமா. சஞ்சய் அரோரான்ட்டு நெறைய பேரு அதுக்கு.
ஆமா, நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இப்ப இதுல இருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்ப டாப்ல இருக்க பேர் வந்து சங்கர் ஜிவால் தான்.
ஓகே.
ஆஹ் ஏன்னா முப்பதாம் தேதி ரிட்டையர்மெண்ட் அவங்களுக்கு, இருபத்தொன்பதாம் தேதி வந்து பக்ரீத் பண்டிகை, அதனால இருபத்தெட்டாம் தேதி அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ஓகே. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் யாரு அப்படிங்கிறத.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் அந்த செந்தில் பாலாஜியோட வழக்கு, ஆட்கொணர்வு மனு வழக்கு வந்து இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு.
ம்.
அதுல வந்து செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க வந்து உறவினர்களுக்கு சொல்லாம ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க, அஹ் உள்நோக்கத்தோட இவங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் வந்து அமலாக்கத்துறை மேல இவங்க எதிர்த்தரப்பு வாதம் வச்சாங்க.
ம். ம்.
அமலாக்கத்துறையில இருந்து எங்களுக்கு அவகாசம் வேணும் வாதங்களை வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டதுனால இருபத்தேழாம் தேதிக்கு இந்த வழக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா, ஏன்னா உச்சநீதிமன்றம் வேற உயர்நீதிமன்றத்துல முடிச்சிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னா வாங்கன்னு வந்து சொல்லிட்டாங்க.
அஹ் ம். ம்.
அதனால இங்க முடிச்சுட்டு தான் உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டிய சூழல் அமலாக்கத்துறைக்கு.
ஆமாம்.
பட் ஆனா செந்தில் பாலாஜி அஞ்சு மணி நேரம் அறுவை சிகிச்சை முடிஞ்சு இப்ப செயற்கை சுவாசம்லாம் வச்சிருக்காங்கன்னா, பட் நல்ல மூட தான் வந்து இருக்காரு ஹாஸ்பிட்டல்ல.
ஓகே, நலமோட தான் இருக்காரு. நாளைக்கு வந்து திரும்ப அந்த காவல் நீட்டிப்புக்கு சென்னை முதன்மை நீதிமன்றத்துல வாதங்களை வைப்பாங்க அமலாக்கத்துறை அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ம்.
அதுல நேரடியா வந்து, அதாவது வீடியோ கால் மூலமா செந்தில் பாலாஜி ஆஜராக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்னப்பா இப்பதான் பைபாஸ் சர்ஜரி நடந்து முடிஞ்சிருக்கு, ரெண்டு மூணு நாள் கூட காலவாசம் தர மாட்டாங்களா?
ஆமா. ஆமா, அது என்ன நடக்குதுங்கிறது.
என்ன இருந்தாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில நான் பார்க்கணுமா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா அது வந்து நமக்கு நாளைக்கு தான் தெரியும்.
ஆஹ் சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
பட் யார் தவறு பண்ணியிருந்தாலும் தண்டனை கொடுக்கணும், அதுல மாற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஒரு பாயிண்ட்.
ம்.
அதே மாதிரி அந்த வருமான வரித்துறையினர் வந்து கரூர்ல ரைட் பண்ண போனாங்க செந்தில் பாலாஜி உறவினர்கள் நண்பர்கள் வீட்டுல. அப்ப வந்து வருமானத்துறை அதிகாரிகள் வந்து தடுத்து நிப்பாட்டி தகாத வார்த்தைகளை வந்து திட்டி அவங்கள வந்து காயப்படுத்துற மாதிரி சிலர்லாம் நடந்துக்கிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து கீழ் நீதிமன்றம் வந்து பத்தொன்பது பேருக்கு ஜாமீன் வந்து கொடுத்துட்டாங்க. அதை எதிர்த்து மதுரை உயர்நீதிமன்றத்துல வருமான வரித்துறையினர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க, ஜாமீன் ரத்து பண்ணணும், பத்தொன்பது பேரையும் கைது பண்ணணும் அப்படின்ட்டு.
ஓகே.
ஏன்னா அரசாங்க ஊழியர்களை வேலை பண்ண விடாம தடுத்து நிப்பாட்டிருக்காங்க, தகாத வார்த்தைகளை திட்டிருக்காங்க, அதனால முன்ஜாமீன்லாம் வழங்கக்கூடாது, ஜாமீன் ரத்து பண்ணணுங்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
பட் காவல்துறை, கரூர் காவல்துறைக்கு வந்து என்ன நடந்திருக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டு அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்.
இன்கேஸ் ஜாமீன் கேன்சல் ஆச்சுன்னா பத்தொன்பது பேர் ஜெயிலுக்கு போக வேண்டியதான்.
ஓகே, அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா, எதிர்கட்சியினர் அவளோடு இருந்த அந்த அனைத்து கட்சி கூட்டம், எதிர்கட்சி கூட்டம் வந்து பாட்னால நாளைக்கு நடக்க போகுது.
ம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் இப்ப கிளம்பிட்டு இருப்பார், ஃபிளைட் டேக் ஆஃப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மணி அஞ்சரை ஆயிடுச்சுல, அஞ்சரை மணிக்கு கிளம்பி அப்படியே பாட்னால போய் வந்து இறங்குறாரு.
ம். ஆமா.
கூட டி ஆர் பாலும் வந்து போறாங்க.
ஓகே, போறாங்க. ஆனா நேத்து நைட்ல இருந்து வந்து இந்தியா லெவல்ல ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருந்தது கோ பேக் ஸ்டாலின் அப்படின்ட்டு.
ம்.
சரி, என்ன யாரு ட்ரெண்ட் பண்றா அப்படின்னு போய் உள்ள போய் பார்த்தா ஏதோ பெரிய விஷயத்துக்காக பண்றாங்க போல பீகார்ல இருந்துன்னு பார்த்தா, மனிஷ் காஷ்யப்னு ஒரு யூடியூபர், அந்த நம்ம இந்த பீகார் தொழிலாளர்கள் வந்து இங்க தாக்கப்படுறாங்கன்ட்டு ஒரு ப-, வேற எங்கேயோ நடந்த வீடியோ எடுத்து போட்டு போலீஸ் செய்தி பரப்புனார்ல, அவரை கைது பண்ணிட்டாங்களாம்.
ம். ம்.
அதனால வந்து நம்ம ஆளை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே பிஜேபியும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஏ ஃபேக் நியூஸ் ஆம்பா நம்மளும் சேர்ந்துக்கோன்ட்டு அவங்களும் கோவாக் ஸ்டாலினை ட்ரெண்ட் பண்ண, இவங்க என்ன பண்றாங்க பதிலுக்கு welcome Stalin அங்க இருக்க அந்த இவங்க ஆதரவாளர்கள், பி-, நிதிஷ்குமார் ஆதரவாளர்கள்லாம் போட,
சரி, ஆதரவோ எதிர்ப்போ தேசிய அரசியல் இடம் பிடிச்சிட்டாருல ஸ்டாலின்.
அதுதான் இப்ப என்னன்னா அவர் என்ன கேட்க போறாரு போயிட்டுன்னா, எனக்கு வந்து கோபேக் மோடிக்கு அப்புறம் அதிக ட்ரெண்டு கோபேக் ஸ்டாலின் தான், எனக்கு பிரதமர் வேட்பாளர் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாலும் கேட்பாரு.
இது நல்ல டீலிங்கா இருக்கே.
ஆமா, ஆனா வந்து
ஏன்னா ட்விட்டர்ல தானே அரசியல்வாதிகள் அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க இப்ப.
ஆமா இமேஜ் பில்டப் தான் இப்போ வந்து அரசியலா இருக்குது. ம், அதை வந்து திமுக வந்து பிஜேபி ஃபியர்ஸ் எம் கே ஸ்டாலின்லாம் போட்டு அவங்களும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, சரி, இது ட்ரெண்ட் ஆயிருச்சுன்னா அப்ப மம்தா வந்து கோ பேக் மம்தான்னு அவங்களும் ட்ரெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்களே, கோ பேக் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆசைப்படுவாரு, நிதிஷ்குமாரோட ஆசைப்படுவாரு.
அஹ் இந்த கூட்டம் ஆ. அவங்களே அவங்க எல்லாரும் ஆசைப்ப ஆசை
கோ பேக் நிதிஷ்குமார் இல்லைங்க, நீங்க கோ பேக் பண்ண முடியாது.
ஏன்னா உங்க மாநிலம் தான் அது அப்படின்ட்டு. ஆனா வந்து என்ன பண்றது, இவருக்கு ட்ரெண்ட் ஆயிருச்சு.
ம்.
அஹ் சரி, இன்னொரு பக்கம் வந்து இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் பத்தி சொன்னீங்கல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணியிருக்காருன்னா எல்லா எதிர்கட்சி தலைவர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் விஷயமா நம்ம அந்த எதிர்கட்சி கூட்டம் கூடும்போது பேச வேண்டியது என்னன்னா, ஆளுநருக்கு அதிகாரம் கொடுத்திருக்காங்க மத்திய அரசு.
ம். அவரோட பஞ்சாயத்து.
ஆமா, அதை தான் நம்ம பேசணும். அவசர சட்டத்துக்கு வந்து ராஜ்யசபால எந்த கட்சியும் வந்து ஆதரவு தரக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல பேசுங்கிற மாதிரி அவர் ஒரு கடிதத்தை அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
ம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் பத்தி பேச வேணாம்.
அதுதான்.
ஏங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலா தனித்தனியா எல்லாருமே சந்திச்சு பேசி ஆதரவு கேட்டார்ல, திருப்பி அங்க வந்து அதை தான் பேசணும்னா அது எதுக்கு அந்த கூட்டம்?
ஆ. இல்ல, காங்கிரஸ் வந்து அவங்க முடிவை சொல்லலல்ல, சரி நீங்க சொல்லுங்க முடிவை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்பாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து அங்க நடக்க போகுது பாட்னால.
ஒண்ணு எல்லாரும் ரொம்ப கூடிடுவாங்க, இல்லாட்டி ஈகோ வந்து பிச்சுப்பாங்க.
ம்.
இது ரெண்டு தான் நடக்கும்.
பிச்சுக்குவாங்க. அதுதான் என்ன நடக்க போகுதுங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிரும் ஒரு மாதிரி.
ஏன்னா மம்தா வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நாங்க வந்து காங்கிரஸ் ஆதரவு கொடுக்குறோம், பட் காங்கிரஸ் வந்து எங்களை எதிர்க்க கூடாது மாநிலத்துல அப்படிங்கிறாங்க.
ம். ஆ.
அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆதரவு கொடுக்குறோம், பட் பஞ்சாப்ல
டெல்லியில நாங்க வந்து அவங்க போட்டியிடக்கூடாது, மத்த இடத்துலலாம் நாங்க ஆதரவு கொடுக்குறோன்ட்டு. இதெல்லாம் எப்படி சரி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. நாளைக்கு வந்து பாட்னா தயாராகிட்டு இருக்கு. செக்யூரிட்டிலாம் டைட்டன் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து அவரே பைக்கை விட்டு ஏத்த பார்த்தாங்க நிதிஷ்குமாரையே, அவரு முதுகுலலாம் வந்து அடிச்சிருக்காங்க. நிறைய செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்திருக்கு. இப்போ நிறைய தலைவர்கள் வர்றதுனால கொஞ்சம் நல்லா பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சைக்கிள் கேப் வேற வந்துட போறாங்கப்பா.
ஆமா, அததான் பார்க்கணும்.
ஆமா,
இன்னொரு பக்கம் மணிப்பூர் அந்த பிரச்சனையும் பெருசா போயிட்டு இருக்குது.
ஆஹ் மணிப்பூர் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கார்கேக்கே இன்னொரு சிக்கல் எழுந்திருக்காமே,
ம். ஆமா, கார்கேக்கு என்னன்னா காரிய கமிட்டி வந்து இன்னும் அமைக்கவே இல்லை. அவர் போன வருஷம் வந்து தலைவரானார் அக்டோபர்ல. இப்போ வரையும்
அது பேரை முதல்ல மாத்தணும்பா, காரிய கமிட்டி.
காரிய கமிட்டி அது அவங்க இதுல வச்சிருக்காங்க. அந்த காரிய கமிட்டி வந்து அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட கோரிக்கையுமா கட்சிக்குள்ளே இருக்கான். ஏன்னா வந்து தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து இன்னும் காரிய கமிட்டியே அமைக்கல. ஏன்னா ராய்ப்பூர்ல ஒரு கூட்டம் நடத்துனாங்கல்ல,
இல்ல, அதனாலதான் அமைக்கணும்னு நினைக்கிறேன் அவரு.
பேரு சரியில்லை, வேணாம், அபசகுணமா இருக்கு.
ஆமா. அப்ப வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய அதுல சிக்கல் இருக்கு அப்படின்னு பதில் சொல்றாராம் கேட்கறவங்களுக்குலாம்.
ம்.
ஏன்னா வந்து ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கவங்க ஐம்பது சதவீதம் பேருக்கு இடம் கொடுக்கணும், கட்சி பதவி ஆட்சி பதவி ஒரு பதவி தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம ராய்ப்பூர்ல பேசியிருக்கோம், அதெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும், நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்கிற மாதிரி கார்கே சைட்ல சொல்றாங்களாம்.
ம். ம். நல்லா ஒர்க் பண்றாரு.
அதனால அந்த பிரச்சனை.
எப்ப தலைவரானாரு அவரு? இன்னும் நிர்வாகிகளை நியமிக்க முடியலன்னா அப்புறம் எலெக்ஷன் பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு.
ஆமா. இல்ல எல்லா கோஷ்டியையும் சமாளிக்கணும்ல.
ம்.
நம்ம தமிழ்நாட்டிலே அத்தனை கோஷ்டி இருக்குன்னா இந்தியா முழுக்க எத்தனை கோஷ்டி இருக்கும்.
ஆமா, இப்பதான் இல்ல கரெக்டு தான். ஏன்னா இப்பதான் கர்நாடகா சமாளிச்சு முடிச்சா அவ்வளவு ஒரு வழியா அப்பாடான்னு உட்கார்ந்தாரு.
ஆமா.
அதுக்குள்ள அடுத்த தலைவலின்னா நிறைய
அதுக்குள்ள இங்க ராஜஸ்தான் பிச்சுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் வேற பார்க்கணும்.
அதேதான்.
ஓகே, மணிப்பூர்.
சரி, மணிப்பூர் வருவோம்.
ஆ.
மணிப்பூர் வந்து சோனியா காந்தி வந்து என்னோட இதயம் இதயமே நொறுங்குற மாதிரி அங்க வர தகவல் எல்லாமே. பிரதமர் ஏன் பேச மாட்டேங்கிறாருங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறிதான் அதுல அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்ப என்னன்னா அமித்ஷா வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு.
ஓகே.
இருபத்தி நாலாம் தேதி வந்து நடக்க போகுதான். ஏழு கட்சிகள் வாங்க உட்காந்து வந்து பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு.
ம்.
பட் பிரதமர் மோடி இந்தியாவிலேயே இல்லை. அவர் வாய் தான் திறக்கலான்னு பார்த்தா அந்த மீட்டிங்காக வருவாருன்னு பார்த்தா அவர் அமெரிக்காவில் இருக்க கரெக்டாக வச்சிருக்காங்க.
ஆமா, அமெரிக்கால இருக்காரு.
ஏன்னா கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்லணும்ல பிரதமர் மோடி.
ஆமா, அதனால அமித்ஷா
அதான் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருக்காரு, என்னங்க பிரதமரே இல்லாத எப்படி போய் அனைத்து அனைத்து கட்சி கூட்டம் வர நீங்க கூட்ட முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி எல்லாரும் முடிச்சுட்டு அங்க வந்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. ஆனா மணிப்பூர் உண்மையிலே இதயம் நொறுங்குற மாதிரி சம்பவங்கள் தான் அங்க நடந்துட்டு இருக்குது.
ம்.
பிஜேபியோட ஒன்பது எம்எல்ஏக்கள் சேர்ந்து பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில மக்கள் வந்து இந்த மணிப்பூர் அரசு மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க, பாஜக அரசு மேல, அதனால கலைக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம். ம்.
அவங்க கட்சியை சேர்ந்த எல்லாருமே அங்க மாநில அரசு சரியில்லைன்னு சொன்னா கூட அமித்ஷாவோ இல்ல மோடியோ வந்து கலைக்கிறதுக்கு தயாரா இல்லை போல, அப்படிதான் தெரியுது.
ம். ஏன்னா கலைச்சிட்டாங்கன்னா அடுத்து இருபத்தி நாலு கெட்ட பேர் வந்துருவாங்க ஆட்சிக்கு. அங்க மக்கள் சாகிறத பத்தியோ அவங்க துன்பப்படுறத பத்தியோ அவங்க கவலைப்படல.
ம்.
ஆட்சி பறிபோயிடக்கூடாது அப்படிங்கறதான் அவங்களுடைய கவலையா இருக்கு. அவங்களுடைய செயல்படையிலே எல்லாமே தெரியுது இல்ல.
ஆமா, இன்னொன்னு அந்த டபுள் இன்ஜின்.
கதறாங்கப்பா. சில வீடியோக்கெல்லாம் பாக்குறப்ப கரண் தர்பார் ஒரு வீடியோ எடுத்திருக்காரு, பயங்கர வைரல் அது.
ம். ம்.
உழுக்குது அந்த பெண்மணி சொல்றப்ப.
ஆமா, கண்டிப்பா எங்களை வாக்குகளா தான் இந்த பிஜேபி அரசாங்கம் பாக்குது அப்படின்லாம் பேசுறாங்க.
ம்.
இன்னொன்னு வந்து அந்த டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்னு சொல்லிட்டு இருக்காருல்ல மோடி, எல்லா இடத்துலயும் இப்போ மத்தியில நாங்க ஆட்சியில இருக்கோம், மாநிலத்திலயும் எங்ககிட்டே ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சிறப்பா நடத்துவோம் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
ஆனா இப்ப மணிப்பூர்ல அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க, மத்தியிலயும் அவங்க தான். ஆனா ஒன்னும் நடக்கல. இதுலயே வந்து அது உடஞ்சு போச்சு.
ம்.
ஆட்சியையும் கலைச்சிட்டோம்னா சுத்தமா போயிடுமேன்னு பயப்படுறாங்க போல.
ஆமா, ஆனா மோடி வந்து கூச்சப்படாம அமெரிக்கா கிளம்பி போயிருக்காரு.
ம்.
பாய் பாய் மணிப்பூர், Welcome வந்து அமெரிக்கான்னு சொல்லிட்டு அங்க போயிருக்காரு.
ஆமா.
அங்க அங்க வந்து நேற்று ஐநால அந்த தலைமை இட இடத்துல வந்து யோகாலாம் பண்ணி காமிச்சாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வெள்ளை மாளிகைக்கு போனார் வாஷிங்டன்ல. அங்க வந்து நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்துருக்காரு ஜோ பைடனுக்கு.
ஓஹோ.
பத்து பொருட்கள் கொண்ட நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்துருக்காரு.
ஓ, காம்போவா கொடுத்துருக்காரா?
காம்போவா நிறைய கிஃப்ட் பா. நம்மளாம் ஒரு கிஃப்ட் தானே வாங்கி பழக்கிப்பட்டிருக்கோம், இல்லை ஒரு கிஃப்ட் தான் கொடுப்போம்ல. நிறைய எடுத்துட்டு போயிருக்காரு இந்தியாவில இருந்து.
ம். ஓகே.
தமிழ்நாட்டோட எள்ளு வந்து எடுத்துட்டு போயிருக்காரு.
ம்.
அதே மாதிரி ராஜஸ்தான் அந்த தனித்துவமான கைவினை கலைஞர்கள் மூலமாக ஒரு சந்தன பெட்டி தயாரிச்சு அந்த பெட்டிக்குள்ள தான் இந்த கிஃப்ட்லாம் வச்சிருக்காங்க.
ம். ஓஹோ.
அது என்னன்னா இருபத்தி நாலு கேரட்டு கோல்டு, பியூர் கோல்டு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் லேடி இருக்காங்களா, யூஎஸ் ஃபர்ஸ்ட் லேடிக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கேரட்டு பச்சை கலர் டைமண்ட் கல்லு நிறையா கொடுத்துருக்காரு கிஃப்ட்.
ம். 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 ஓகே.
அவங்க பதிலுக்கு வந்து புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஓ! அப்படியா? சரி.
படிக்கிற பசங்க புக்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே. ஆ. ஆமா, ரெண்டு டிகிரி வச்சிருக்காருல்ல.
குஜராத் வந்து உப்பும் கொடுத்துருக்காரு, குஜராத்தோட உப்பு கொடுத்துருக்காராம்.
ஆ, குஜராத். குஜராத்தோடைய உப்பா? ஓகே, ஓகே.
ம்.
சரி, அதெல்லாம் கொடுக்கட்டும். இன்னொரு பக்கம் பைடனுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ம்.
ஆனா ஒரு வேளை உப்பு வாங்கி சாப்பிட்டாலே நன்றி மறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
மணிப்பூர் மக்கள் வந்து ஆட்சியில் உட்கார வச்சிருக்காங்க.
ஆ.
அந்த மக்களுக்கு விசுவாசமா இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கணும்.
குஜராத் உப்பு வாங்கிட்டு போறவருக்கு நிச்சயம் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா, தெரிஞ்சிருக்கணும். அவர் வாயை திறக்கிற மாதிரி தெரியல. ஆனா பைடன் இல்ல இல்ல பைடன் வந்து பைடன் பத்தி பேசணும்ல, அவரோட பையன் ஹண்டர் பைடனுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு.
நானும் தப்பா பேசிடல. ம்.
அவரே ஆனா அந்த குற்றத்தை ஒப்பு ஒப்புக்கிட்டு இருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, அஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிபர் தேர்தல் வந்துச்சுல்ல, அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு கேஸ் அவர் மேல போடப்பட்டுச்சு. ஒண்ணு வந்து சட்டவிரோதமா துப்பாக்கி வச்சிருந்தாரு அப்படிங்கிறது, இன்னொன்னு ரெண்டு ஆண்டுகளா வரி செலுத்தாம ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது.
ம்.
அந்த ரெண்டு வழக்கும் அஞ்சு ஆண்டுகளா நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப கரெக்டா ஒத்துக்கிட்டாரு. மோடி அங்க போனாரு, இவர் ஒத்துக்கிட்டாரு.
ம். இல்ல எனக்கு ஒண்ணு புரியவே இல்லப்பா.
இல்ல ரெண்டையும் ஆ.
அது எப்படிப்பா அவங்க கட்சி ஆட்சியில இருக்கு, அவங்க மகனை விசாரிக்க முடியுமா?
ம்.
அங்கெல்லாம் சட்டம் மாதிரி இருக்காங்களா? இதெல்லாம் கேட்கறப்ப வித்தியாசமா இருக்கே.
அங்கெல்லாம் இருக்கு. இல்ல, அங்க விஸ்வகுரு போயிருக்காருல்ல, அந்த எஃபெக்ட்ல பாருங்க, தப்பெல்லாம் ஒத்துக்கிற அளவுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு.
அது ஒத்துக்கிறது இருக்கட்டும், பட் இங்க எப்படின்னா ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்திலேயோ இல்ல கட்சிக்காரையோ கூட விசாரிக்க முடியாது.
ஆ. ஆ.
பட் அமெரிக்கால அவருடைய மகனை விசாரிச்சு தண்டனை கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் அதிசயமான செய்தியா காதுல இருந்து விழுகுதே.
ஆமா, அதுவும் அதிபரோட பையன்ல வேற அவரு.
ம்.
ஆ, ஆமா. ஆனா இங்க வந்து ஒரு எம்பி, பாஜக எம்பி அந்த மகளிர்களுக்கு தொல்லை கொடுத்தாரு ரெஸ்லஸ்க்கு. அவர் வந்து அப்படியே அப்படியே இருக்கு அந்த வழக்கு, எதுவுமே பண்ணல அவரையும்.
ம். ஆமா, விஸ்வகுரு அதையும் மறந்துட்டாரு.
ம்.
ம். போடியிலிருந்து சென்னைக்கு பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு ரயில் சேவை தொடக்கம். ஓபிஆர்
that express OPR சம்மந்தமே இல்லையே நமக்கு அதுக்கும்.
விஜய் இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய். அந்த இதுக்கு வந்து லோகோ வந்து ஆர்சிபி லோகோ மாதிரி ஒரு லோகோ வச்சிருக்காங்க.
ம். சரி.
அதுக்கு வந்து விஜய் ரசிகர்கள் சொல்றாங்களா, அண்ணே அந்த சிங்க லோகோ நமக்கு வேணாம்னே,
ராசி இல்லைன்றாங்களா?
நாங்க ஜெயிலுக்கு போக பயப்பட மாட்டோம் தலைவர் சொல்லிட்டார்.
அவர் எங்க?
அப்பவே ஆறு ஆட்டோ ஏறி போயிட்டார். பையனுக்கு காது குத்து வச்சிருக்கேன்,
யார் தலைமை தாங்குறாங்க?
ஆளுநர் தான் மொத்தம் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, இவர் தான் ஃப்ரீயா இருந்தார்.
தேல்பத்ரி சிங் எல்லாத்துக்கும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு வந்து விஜய்க்கு பிறந்த நாள்பா, எல்லா அரசியல் தலைவர்களும் முண்டி அடிச்சு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. திடீர்னு வந்து பிஜேபில இருந்து வாழ்த்து வருது, அதிமுகல இருந்து வருது, திமுகல இருந்து வருது.
ம்.
ஓபிஆர் அவரு கட்சியே இல்ல, அவர் கூட வாழ்த்துறாரு.
ஆ.
ஆனா என்னன்னா, இப்பதான் இதுக்கு முன்னாடிலாம் அவ்வளவு வாழ்த்து வந்தது கிடையாது.
ம்.
இந்த அரசியல் ஆர்வம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே துண்டு போட்டு வைக்கிறாங்க.
ஓகே. போட்டு வச்சுக்குவோம் அப்படின்ட்டு.
ஒரு கட்சியை இப்ப போட்டு வச்சுப்போம், எதிர்காலத்தை உதவுனாலும் உதவலாம் அப்படின்ட்டு.
ஆ.
சரி, ஆனா நீ விஜய்க்கு விருது கிடையாது, ஆளுநருக்கு தான் வந்து விருது.
ஆ. ஓகே.
எங்க வந்து மைக் கிடைச்சாலுமே வந்து பேசி சர்ச்சையாகிறார்ல.
ம். ஆமா.
இந்த யூபிஎஸ்சி மாணவர்கள்ட்ட பேசி சர்ச்சையாச்சு, இப்பதான் ஓஞ்சது ஓகேப்பா.
ம். ஆமா. ஸ்டூடண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்றேன்னு சர்ச்சைய கிளப்பிட்டு இருந்தாரு.
ஆமா, இப்ப வந்து வள்ளலார் வச்சு சர்ச்சை கிளப்பியிருக்காரு.
ம்.
மைக்கை வச்சுதான் வந்து அதை கிளப்புறதுனால மைக்கே துணை, அவருக்கு துணை மைக் மட்டும் தானே.
<laughs>
இப்ப எல்லாருமே ஆப்போசிட்னு திட்டுறாங்க.
ஆ.
கூட இருக்க பிஜேபி இப்ப சப்போர்ட்டே பண்றது கிடையாது அவருக்கு.
ஆமா. அதனால மைக்கு தான் நமக்கு துணையா இருக்கு அப்படின்ட்டு என்ன வேணா பேசிட்டு இருக்காரு அந்த மைக்ல.
அதனால மைக்கே துணைன்னு வந்து கு-, கொடுத்துடலாம் அவருக்கு.
ஓகே.
ஆனா வள்ளல் பெருமானை பத்தி பேசுனதுனால அவர் சொன்ன அந்த சொல்லிதான் எல்லாருமே போட்டுருவாங்க வள்ளல் பெருமானை.
ஆ. ம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, இதை சொல்லி சோகம் முடிச்சுக்கலாம்.
ஓ. ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.